வீட்டுத் தோட்டத்தில் பூக்கள் வைத்திருப்பது பல நன்மைகளை தருகின்றது. மன அழுத்தத்தை குறைப்பது. பூக்கள் மற்றும் மஞ்சள் நிறங்கள் மனதை குளிர்ச்சியூட்டும் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றன. ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது. பூக்கள் வாடும் மற்றும் வெப்பநிலை ஆகியவற்றை சமநிலைப்படுத்தி, ஏனெனில் அவை காரிகையின் மூலம் ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. இதனால் வாழ்க்கை தரம் மேம்படும். சுத்தமான காற்றை வழங்குவது. பூக்கள் இயற்கையான காற்று சுத்திகரிப்பவர்கள் ஆகும். அவை காரியங்களை உறிஞ்சுவதன் மூலம் காற்றில் உள்ள கெட்டுப்போன வாயுக்கள் மற்றும் மாசுகளை அகற்றுகின்றன. நல்ல பரிணாமம் மற்றும் அழகை தருவது. பூக்கள் வீட்டின் தோட்டத்தில் அழகான காட்சி அளித்து அந்த இடத்திற்கு ஒரு மென்மையான மற்றும் அமைதியான பரிணாமத்தை வழங்குகின்றன. இயற்கை உயிரினங்களுக்கு ஆதரவு. பூக்கள் தங்களை சுற்றியிருக்கும் ஓர் பரபரப்பான சூழலை உருவாக்கி பூச்சிகள் மற்றும் மற்ற சிறிய உயிரினங்களை ஈர்க்கின்றன. இது இயற்கை சுழற்சிகளுக்கு உதவுகிறது. மனம் மற்றும் உடலுக்கு புத்துயிர் தருவது. பூக்கள் பராமரிக்கையில் மன அழுத்தம் குறையும் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். பூஜை மற்றும் ஆன்மீக பரிபூரணத்தை வழங்குவது. சில பூக்கள் ஆன்மீக நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் பிரார்த்தனை மற்றும் உற்சாகத்திற்கும் உதவுகின்றன. இந்த நன்மைகள் வீட்டில் பூக்கள் வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. மேலும் இவை ஒரு மனிதனின் வாழ்காட்டுக்கு உதவி அளிக்கின்றன. நெறிப்படுத்தும் மற்றும் சுறுசுறுப்பு மனப்பாங்கை உருவாக்குவது. பூக்கள் வளர்ப்பது மனிதனை பொறுமை மற்றும் கவனத்தை அதிகரிக்க உதவுகிறது. இது அவர்களுக்கு ஒட்டுமொத்த நன்மை அளிக்கும். வெற்றிகரமான உறவுகளை ஊக்குவிக்கும். பூக்கள் பராமரிப்பது மற்றும் வளர்ப்பது குடும்ப உறுப்பினர்களுக்கிடையில் ஒருங்கிணைப்பு மற்றும் கூட்டாண்மையை ஊக்குவிக்கின்றது. பருவநிலை மாற்றத்தை சமநிலைப்படுத்துவது. பூக்கள் சூழலியல் முறைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை நிலப்பரப்பின் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தி பருவநிலையை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. பூங்காற்று மூலம் மனச்சாட்சியை தூண்டுவது. பூக்களின் மாசம் மற்றும் மணம் மனதில் அமைதியையும் குவியும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி மனச்சாட்சி தூண்டுகின்றது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பது. பூக்கள் வளரும்போது அவை நிலத்தில் உள்ள மாசுகளை குறைக்க, நீர் பற்றாக்குறையை கட்டுப்படுத்த உதவுகின்றன. இயற்கை மருத்துவ பயன்கள். சில பூக்கள், தாவரங்கள் மற்றும் ஊசல் பட்டங்கள் மருத்துவ பலன்களை தருகின்றன. அவை நவீன மருத்துவத்துடன் சேர்த்து பல நோய்களுக்கான குணப்படுத்தலுக்கு பயன்படுகின்றன. இந்த வீடியோக்கை நீங்கள் விரும்பினால் தயவு செய்து லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலில புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.